இப்போ விதை விட போகிறோம். நம்ம வந்து நல்லா முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா நல்லபடியாக முளைப்பு வந்திருக்கு, சிறப்பாக இருக்குது. ஆ ரைட்,
அப்படியே காட்டுங்க.
நல்லா சிறப்பான முளைப்பு. நல்லா யூனிவர்சிட்டி விதை, நல்ல விரிஞ்சிபுரம் கேவிகேலேருந்து வாங்கி அனுப்புனாங்க Jeevan sir, agri sir, Aduthurai agri. அவங்க மூலமாக வாங்கி கொடுத்த விதை எல்லாமே நல்ல சிறப்பான விதைகள்.
மேலூர் வா, மேலூர் வா.
நம்ம ஃபார்மில் இப்போ சிறப்பாக விதை விட்டுட்ருக்காங்க. இதை வந்து இருபத்தஞ்சி நாளையில் பறித்து நடணும். இப்போ விட்டுருக்க விதை வந்து விடுற விடுற விதை ஏடிடி ஐம்பத்தி எட்டுங்கிற ரகம்.
நல்ல முளைப்பு திறனில் இருக்குது. வானம் ஒரு பக்கம் மழை வர்றது மாதிரி ஒரு சிம்டம்ஸ் பாருங்கள். மேகம் கருத்துருக்கு பாருங்கள். மேகத்தை பார்த்தீங்களா? மேகம் கருத்துருக்கு நிறையா. நன்றி. Ashok Agri vision இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.